Black and white YouTube சேனலில் இன்று ஒரு வித்தியாசமான நேர்காணலை நாம் காணப்போகிறோம். தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை, இந்தி வேண்டும், இந்தி இல்லாமல் தமிழ்நாட்டு மக்கள் வெளி மாநிலங்களில் ரொம்ப கஷ்டப்படுறோம், பானிபூரி வாங்கி சாப்பிட முடியல, டீ காஃபி வாங்கி சாப்பிட முடியல, இப்படியெல்லாம் ஒரு பிரச்சாரம் வருகிறது. ஆனால் இங்கிருந்து வெளிமாநிலங்கள் போனால் அங்கு தொழில் நிமித்தமாகவோ இல்லை அங்கேயே நம்ம தங்க நேரிடுகிறது என்றால் நம்ம அந்த மொழியை கற்றுக்கொள்வது சுலபம். ஒரு மூன்று மாத காலம் டெல்லியில் இருந்தாலோ அல்லது குஜராத்தில் இருந்தாலோ இல்லை மும்பையில் இருந்தாலோ அந்த மொழி நமக்கு கைவசம் வந்துவிடும். அதுதான் யதார்த்தம். அப்படி ஒரு ஒரு பிரமுகரை நாம் சந்திக்க போகிறோம். வெளி மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கேயே வாழக்கூடிய தொழில் நடத்தி ஜெயித்த ஒரு நபரை நாம் சந்திக்க போகிறோம். அந்த நபர் அர்ஜித் சிங். இவர் சொந்த ஊர் டெல்லி. மற்ற விவரங்களை இவரிடமே கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார், என் பேர் ஹர்ஜித் சிங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இங்கே வந்தேன்.
எந்த ஊர் சொந்த ஊர்?
டெல்லி.
டெல்லி.
டெல்லி டெல்லியில் இங்கே வந்து படித்தது எல்லாமே இங்கே, வேலையை கற்று கற்றுக்கினது இங்கே தான், வேலையை செஞ்சது இங்கே, எல்லாமே இங்கே தான் பண்ணியிருக்கேன்.
எங்க படிச்சீங்க சார்?
நான் வந்து ஃபஸ்ட்டு படித்தது ஆதர்ஷ் வித்யாலயா கோயட் வரைக்கும். அதுக்கப்புறம் வெஸ்லி ஸ்கூலில் படித்தேன், Royapettah Wesley school.
Royapettah Wesley school.
அதுக்கப்புறம் பிஸ்னஸில் இறங்கிட்டேன்.
இங்கிலீஷ் மீடியம் படிச்சீங்களா?
இங்கிலீஷ் மீடியம் படித்தேன்.
வெஸ்லி ஸ்கூல் படிச்ச அனுபவத்தை சொல்லுங்க. டீச்சர்ஸ்லாம் எப்படி நடந்துக்கிட்டாங்க, மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி நடந்துக்கிட்டாங்க?
ரெண்டு மூணு பேர் வந்து ஞாபகம் இருக்குது, அவர் பற்றி பேசலாம். ஆனால் நல்லா மரியாதை கொடுத்து பேசுவாங்க, நல்லா கற்றுக் கொடுப்பாங்க. டிசிப்ளினும் மெயின் கற்றுக் கொடுத்தது அவங்க தான்.
நீங்க ஃபர்ஸ்ட் படிச்சீங்களா ஆதர்ஷ் வித்யாலயா? அங்க வந்து ஹிந்திலாம் படிச்சீங்களா?
ஹிந்தி படித்தோம் ஹிந்தி படித்தோம்.
ஹிந்தி படிச்சீங்க. வெஸ்லியில
வெஸ்லியில் ஹிந்தி இருந்தது இருந்தது பட் அவ்வளோ எனக்கு அவ் இப்போத்துக்கு அவ்வளோ ஞாபகம் இல்லை.
ஹிந்தி இருந்தது.
Because நான் விட்டு கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு மேலே ஆகுது, நாற்பது ஆண்டு ஆயிடுச்சு.
வெஸ்லி ஸ்கூல் படிக்கும்போது சிக்ஸ்த்துலேருந்து படிச்சீங்களா?
ஆமாம்,
சரி, சிக்ஸ்த்துலேருந்து படிக்கும்போது உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் மீடியமா தமிழ் மீடியமா?
English English medium, Tamil எல்லாமே இருந்தது.
English medium எல்லாமே இருந்தது.
மூணு மூணுமே இருந்தது. தமிழ் வாத்தியார் இருந்தார், ஹிந்தி வாத்தியார் இருந்தார், எல்லாம் இருந்தாங்க.
உங்கள் பள்ளிக்கூடம் படிக்கும்போது நீங்கள் எந்த ஏரியாவில் இருந்தீங்க சென்னையில்?
நான் வந்து ராயப்பேட்டா நியூ காலேஜ் பக்கத்தில் ஸ்ரீனிவாசா ஸ்ட்ரீட் ஒன்று இருக்குது, அங்கே இருந்தேன். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் கேகே நகர் போனேன். அங்கே கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஆறு வரைக்கும் அங்கே இருந்தேன். அதுக்கப்புறம் அண்ணா நகர், இது வரைக்கும் அண்ணா நகர்லேயே தான் இருக்கேன்.
இப்போ நீங்கள் ராயப்பேட்டையில் படிக்கும்போது உங்களுக்கு பிடிச்ச இடங்கள் எங்கெல்லாம் போவீங்க? ஸ்கூல் டேஸில் பசங்களாக இருக்கும்போது சென்னை எப்படி இருந்தது, எங்கெல்லாம் போவீங்க?
மெரினா பீச்சுக்கு போவோம், மெரினா ஸ்விம்மிங் பூல் போவோம், நல்லா இருந்தது. அவ்வளோ போக முடியாது, ஏன்னா அப்போ அவ்வளோ சின்ன வயசு அப்போது. பட் ஒரு வாட்டி சொல்லாமல் கொள்ளாமல் ஆமாம் போயிருக்கோம் சின்ன வயசில் அங்கே பார்த்தது.
கிண்டி பார்க்கு.
அதுக்கப்புறம் ஆஸ் வளர்ந்தவொன்னா வேலையை ஸ்டார்ட் பண்ணோம்.
எந்த தியேட்டருக்கெல்லாம் ரொம்ப போயிருக்கீங்க? சினிமா தியேட்டர்ஸ் எந்த தியேட்டர்ஸ் உங்களுக்கு அதிகமாக பிடிக்கும், எங்கே போயிருக்கீங்க?
Star star theatre Triplicane அது பிடிக்கும்.
Star theatre, Triplicane,
Devi, Midland, ஆமாம் மிட்லேண்டு, இதெல்லாம்
Mount Road Devi, Midland. Hindi படம் பார்ப்பீங்களா, தமிழ் படம் பார்ப்பீங்களா? எல்லா படம் பார்ப்பீங்க.
எனக்கு பழைய படம்னா ரொம்ப பிடிக்கும்.
தமிழ் படம்
என்னோட தமிழ் படத்தோட அனுபவம் சொன்னான்னா நீங்கள் ஆடி போயிடுவீங்க.
அடடா, அதுதான் முக்கியம். ஏன்னா
veerapandiakattabooman ஒரு படம் பார்த்தேன் ஸ்ரீனிவாசா தேட்டரில், டி நகர்.
டி நகர்
பாதியில் ஏஞ்சி போயிட்டேன். ஏன் ஏஞ்சி போனேன்னு கேட்கணும். எலி ஓடுது அந்த பக்கம், கொசு தாங்க முடியல. ஆனால் அந்த படம் பார்க்கணுன்ட்டு ஒரு ஆர்வம். பாதியில் படம் பார்த்துட்டு வீட்டுக்கு போயிட்டேன். அடுத்த நாள் வரும்போது full pant, socks, shoes, gloves. என்னை பார்க்குறவங்களாம் சிரிப்பான், என்னடா க்ளவுஸ்லாம் போட்டு வந்துருக்கானு. ஏன்? பட் அந்த படம் பார்க்கணும்,
படம் பார்க்கணும், ஆனால் கொசு கடிச்சாலும் கவலைப்படக்கூடாது.
கவலைப்படக்கூடாது. அந்த படம் ஞாபகம் இருக்குது எனக்கு, veerapandiakattabooman.
அந்த அளவுக்கு உங்களுக்கு தமிழ் ஆர்வம் எப்படி வந்தது? எப்படி வந்தது இந்த ஆர்வம்?
எனக்கு அந்த காலத்துலேயே தமிழ் பாட்டுனா ரொம்ப பிடிக்கும்.
ம் என்ன பாட்டுலாம் பிடிக்கும் உங்களுக்கு? சும்மா ரெண்டு லைன் பாடுங்களேன், பிடிச்ச பாட்டு.
மறந்து போயிருப்பேன். பட் எனது கைகள் மீட்டும் போது வீணை அழகின்றது, அந்த அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
எங்கே நிம்மதி பாட்டு படம், அது சிவாஜி பாட்டு, அழகா பாடுறீங்களே.
ஆமாம் ஆமாம், சிவாஜி பாட்டு. எனக்கு டிஎம்எஸ், எம்எஸ்வி, எம்எஸ்வியை நான் நேரில் பார்த்து பேசியிருக்கேன்.
ஓ, பயங்கர ஆச்சரியமா தான் இருக்கு. வேற இன்னொரு பாட்டு உங்களுக்கு பிடிச்ச பாட்டு?
இன்னொரு பாட்டுனா, எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சின மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு.
சின்ன மனம் இருக்கு. அருமையான வார்த்தைகள். இப்போ இதுதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஏன்னா
எனக்கு தமிழில் நான் கருத்துலாம் ரொம்ப பிடிக்கும்.
அதான் சார், எத்தனை பெரிய மனிதர்களுக்கு எத்தனை சின்ன மனம் இருக்குன்னா அந்த மனதை காட்டுது.
ஆமாம்
ஆனா ஒரு சின்ன பறவைக்கு எவ்வளவு பெரிய அறிவு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம்
உண்மையிலே தமிழ்நாட்டுக்கு இப்ப தேவையான கருத்தை பாடல் மூலியமா பாடி காமிச்சிங்க, வரவேற்க வேண்டிய விஷயம். சரி, அப்போ தமிழ் பாட்டு கச்சேரிலாம் சென்னையில் ரொம்ப நடக்கும்.
ஆமாம், நான் போயிருக்கேன்.
அந்த பாட்டு கச்சேரிலாம் போவீங்களா?
வருஷ நாவலில் எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூறுக்குள்ளே இருக்கும். நம்ம gangaiamaran சார் கச்சேரிக்கு போனேன், காமராஜ் மெமோரியல். அவர் அப்போ பிடிக்கும் எனக்கு. அவர் அவங்க அண்ணன் இளையராஜா சார்லாம் எனக்கு பாட்டு பிடிக்கும். ஃபஸ்ட் ரோ இல்லை செகண்ட் ரோவில் டிக்கெட் வாங்கினேன், வேணும்ன்ட்டு வாங்கினேன். வாங்கிட்டு அவரை வந்து எல்லாரும் கேட்டிருந்தார், என்ன பாட்டு வேணும் என்ன பாட்டு வேணும்ன்ட்டு கேட்டிருந்தார். ஸோ நானும் கை தூக்கி காமிச்சு இந்த மாதிரி எனக்கு ஒரு பாட்டு வேணும் எனக்கு கேட்டு கேட்டார். நான் சொன்னேன் அவர்கிட்ட, இந்த மாதிரி எங்கே நிம்மதி பாட்டு வேணும் சார் அப்படின்னு. அவர் சொன்னார் மேடையில், எங்கள் மொழிக்கு சேராத ஒருவன் இந்த பாட்டு கேட்குறாருன்னா பாராட்ட வேண்டிய விஷயம். ஆனால் என்னால் பாட முடியாது.
மேபி அன்னைக்கு டிஎம்எஸ் வாய்ஸ்ல பாடுறவங்க இருந்திருக்க மாட்டாங்க.
அது இருக்கலாம், அது that is அவங்களுக்கு வந்து அவங்க வீக் பாயிண்ட் அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் எனக்கு தெரியும் இருக்கலாம்.
இல்லை, ஆர்கெஸ்ட்ரேஷன்ல அந்த பாட்டு பாடுறதுக்கு நல்ல பாடகர் இருக்கணும்.
இல்லை, நான் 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 என்னோட அனுபவம், நான் வந்து I'm not ஏதோ சொல்ல, நான் என்னோட வந்து அனுபவத்தை சொல்கிறேன்.
அன்னைக்கு தேவையான இல்லை, உண்மையிலே பாட்டு கச்சேரிக்கு போயிருங்க, தமிழ் பாட்டு பாடுறீங்க. சென்னையில் பிடித்தமான ஹோட்டல்ஸ் எந்த ஹோட்டலுக்கு அதிகம் போவீங்க?
Driving Woodlands driving
Woodlands driving. இப்போ அது செம்மொழி பூங்காவாக மாறிடுச்சு. உட்லண்ட்ஸ் டிரைவிங்ல என்ன சாப்பிடுவீங்க?
தோசை, மசால், தயிர் வடை எனக்கு அவ்வளோ அப்போ பிடிக்கும்.
தயிர் வடை
பட் வடை ஆனால் ஆமாம் ஆமாம் கிச்சடி.
பட் ஃபேமஸ் ஒரு காலத்தில் எல்லாம் எல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். மசாலா தோசை, கிச்சடி.
அங்கே தான் நான் rajinikanth சாரை ரொம்ப வாட்டி மீட் பண்ணியிருக்கேன்.
அடேங்கப்பா.
அவர் வந்து எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு என் கடை எதிர்க்க நடந்து தான் போவார். அந்த நான் பாம்புரோ எதிர்க்க வச்சுருந்தேன்.
நீங்கள் எங்கே கடை வச்சுருந்தீங்க? என்ன கடை அது?
Service point, two wheeler two wheeler service point service point நடந்து வரும்.
இப்போ workshop, service point,
ஆனால் அப்போ கூட அந்த காலத்துலேயும் கிராஸ் பண்ணார்னா பார்த்தாருன்னா சிரிச்சு தான் போவார்.
ரஜினி.
ஆமாம், இப்போது சூப்பர் ஸ்டாருன்ட்டு நம்மளுக்கு தெரியாது, ரைட், வந்தால் தெரியும்.
ஆ இல்லை, அப்போ நடிக்க வந்தவர்.
அப்படி அப்போ கூட அதே மாதிரி டிரைவிங்கில் பார்க்கும்போதெல்லாம் அவர் யார் கூட நின்று பேசியிருந்தாலும் நான் பக்கத்தில் வண்டியில் ஏறினால பேசியிருக்காரு. அதான் எனக்கு வந்து இப்போ வந்து ஆச்சரியமான இது இருக்குது. ஏன்னா அது அவ்வளோ பெரிய ஆள்.
இல்லை இல்லை, ரஜினி வந்து எளிமையானவர், அது யாரும் மறுக்க மாட்டாங்க. உங்களுக்கு வந்து அந்த பாம் குரோ பக்கத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கார். ஸோ ரெகுலராக அந்த ரூட்டில் ஆ
அது அப்புறம் தான் வாங்கினார். ஆஹா, ப்ராப்பர்ட்டிலாம் அப்புறம் வாங்கியிருப்பார். எழுபத்தஞ்சி எழுபத்தி ஆறில் அப்போ கிராஸ் பண்ணிட்டு போகும்போது அப்போ தான் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
நம்ம அப்போ தான் நடிக்க வந்தார்.
அப்போ தான் நினைக்க வந்தார். ஸோ ப்ராப்பர்ட்டி அப்புறம் வாங்கியிருப்பார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான்லாம் இங்கே இருக்கும்போது ஜெமினி ஃப்ளைஓவரே கிடையாது.
ஆமாம், அதெல்லாம் வந்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கட்டப்பட்ட பாலம். அங்கே நுங்கம்பாக்கத்தில் சர்வீஸ் சென்டர் வச்சிருந்தீங்க. என்ன பைக் சர்வீஸ் அது?
ராஜ்தூத்.
ராஜ்தூத்.
என்னை வந்து சிங்கன்னு கூப்பிடுவாங்கன்றத தவிர பேர் என்ன, என் பேர் கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது.
அரிஜித் சிங்னா தெரியாது,
ஹர்ஜித் சிங் தெரியாது, அஜித் சிங் தெரியாது, ராஜ்தூத் சிங் என் பேர் அதுதான்.
ராஜ்தூத் சிங். ஆ ஓ ஆமாம், இப்போ நீங்கள் வந்து ஜென்ரல் பேடஸ் ரோடு அப்போல்லாம் வந்து பைக்கு சர்வீஸு அக்சசரிஸ்லாம் நீங்கள் தானே அதிகமான பொருட்கள் விற்றவங்க நீங்கள் தானே கடைகள் வச்சு.
எங்கள் அண்ணன் தம்பிங்கெல்லாம் கடை அங்கே வச்சுருக்காங்க, நான் இங்கே நடத்திட்டேன்.
ஜென்ரல் பேடஸ் ரோடில் கடை இருந்ததா?
ஆமாம், கடை இருந்தது.
ஓஹோ. ஃபாதருக்கு என்ன தொழில் ஆக்சுவலாக?
அவர் சென்னைக்கு வந்தது மாமா, ரெண்டு மாமா இருந்தாங்க இங்கே, ரெண்டு பேரும் இப்போ தவறிட்டாங்க. ரெண்டு மாமா கூட வந்து ஸ்டார்ட் பண்ணார் அந்த ராஜ்தூத் ஷோரூம்.
ஷோரூம்.
அதுக்கப்புறம்
ஓ, ஷோரூம் அப்படியே சர்வீஸ் பாயிண்ட்.
ஷோரூம் கூட சர்வீஸ் பாயிண்ட் இருக்கணும், எப்பவுமே இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் பிரிச்சுட்டாங்க மூணு பேர்.
சரி சரி.
ஸோ பிரிஞ்சதுலேருந்து இந்த லைனுக்கு அவர் வந்தார். நான் ஹெல்ப் பண்ணுறதுக்கு உள்ளே வந்தால் திரும்பி பார்க்கவே இல்லை.
ஓ சரி சரி சரி. பட்டு இந்த தொழிலுக்கு அப்புறம் வேற என்ன தொழில் செஞ்சீங்க? எப்படி உங்க சென்னை லைஃப் எப்படி இருந்தது? இப்போ திரும்ப டெல்லிக்கு போகணும்னு ஆசைப்படுவீங்களா இல்லை சென்னை இருப்பீங்களா?
அப்போ இல்லை இல்லை இல்லை, நிம்மதியான ஊர் சென்னை.
ஆ சென்னை. ஆ
நிம்மதியாக நல்ல மக்கள்கள், எந்த விதமான பிரச்சனை இல்லை, ஒன்றுமே இல்லை. நான் வந்து அதுக்கப்புறம் புதுப்பாக்கம் வில்லேஜ்னு சொல்லி கேளம் பக்கத்தில் இருக்குது, அங்கே ஒரு ஃபேக்ட்ரி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து. அதுவும் நல்லா போயிருந்தது. பட் அது டூ தௌசண்ட் டுவெல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நான் வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் ரிட்டையர்ட் லைஃப்.
உங்களுடைய குடும்பம் ரீதியாக நீங்கள் சந்திக்கும் போது ஹிந்தி பேசுவீங்க, ஆனால் தொழில் நிமித்தமாக தமிழ் தான் பேசுவீங்க. ஏன்னா பைக் சர்வீஸ் சென்டரில் தமிழ்நாட்டுக்காரங்க தான் அதிகமாக இருப்பாங்க. உங்களுக்கு வந்து இந்த தமிழ் வந்து நல்லா உங்களுக்கு வருது. அந்த மாதிரி அந்த அக்சென்ட் வந்து ஸ்லாங் அப்படி இல்லை, தமிழ் ஓரளவுக்கு உங்களுக்கு வருது, பாட்டு பாடுறீங்க. மற்றபடி உங்களுக்கு உங்கள் மக்கள்லாம் சேரும்போது எப்படி இருக்கும்? உங்கள் உரையாடல் எப்படி இருக்கும்? கான்வர்சேஷன் எப்படி இருக்கும்?
இப்போ சில பேர் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, தமிழில் தான் பேசுவேன். சில பேர் வந்து ஓனர்கிட்ட சொல்லுவாங்க, உனக்கு தான் ஹிந்தி தெரியுமே, உனக்கு தான் இங்கிலீஷ் தெரியுமே, நாலு பேர் உட்காந்துருக்காங்க, ஏன்டா தமிழில் பேசுகிறேன்? எனக்கு வந்து யார்கிட்ட எப்படி பேசணும்னு தான் நான் பேசுவேனே தவிர, இப்போ நீ ஹிந்தி பேசுறியா, நான் உன்கிட்ட ஹிந்தியில் பேசுவேன். அவர் தமிழில் பேசுவார், நான் அவர்கிட்ட தமிழ் பேசுவேன். எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆமாம். இல்லை, ஆரம்ப கால அந்த சென்னை முதல்ல வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து தமிழ் தெரியாத போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும் பிஸ்னஸில்.
இல்லை சார், எனக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய memory power is very good. நான் சின்ன வயசுலேயே ஆர்வம் இருந்தது கற்றுக்கலான்னு சொல்லி கற்றுக்கினேன். நான் சின்ன வயசுலேருந்து நல்லா பேசுவேன் தமிழ்.
ம்
நல்லா பேசுவேன்ட்டு நான் என்ன சொல்ல, தமிழ் நல்லா பேசுவேன்.
தமிழ் நல்லா பேச. இப்போ நீங்கள் பைக் சர்வீஸு அப்புறம் ஒரு ஃபார்மசி இண்டஸ்ட்ரிலாம் தொடங்குனீங்க. மற்றபடி தமிழ்நாட்டில் வெளியூர்லாம் போயிருக்கீங்களா? சென்னையை தவிர்த்து வெளியூர்லாம் போயிருக்கீங்களா?
அவ்வளோ இல்லை.
அவ்வளோ இல்லை.
எனக்கு வந்து ஊர் சுற்றுறதுலாம் எனக்கு பிடிக்க பிடிக்காது. ஊர் விட்டு வெளியே வெளியே போகிறது. இப்போது எங்கள் ஒய்ஃபை வந்து ஊருக்கு அனுப்பணுன்னாக்கா நீ போயிட்டு வாடி அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருவேன்.
அவங்க எந்த ஊர்?
ராய்ப்பூர், சத்தீஸ்கர்.
ராய்ப்பூர், சத்தீஸ்கருக்கு.
இப்போ சத்தீஸ்கர்.
ஓகே. ஆனால் அவங்க தனியாக தான் போனோம்.
அப்போல்லாம் ஃப்ளைட்ஸ் கிடையாது, ட்ரெயின் தான்.
ஆமாம், ட்ரெயின் தான்.
அப்போல்லாம் இது கிடையாது. அப்போ கூட ட்ரெயின் பிரச்சனை இல்லையா, நைட்டு ஏறினா அடுத்த நாள் நைட்டு நீங்கள் அங்கே இருக்கீங்க.
இப்போ டெல்லியில் உறவினர்லாம் இருக்காங்களா? ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்காங்க?
எங்கள் அண்ணன் இருக்கார், அவங்க பசங்க இருக்காங்க. மற்றபடி எங்கள் அண்ணன், நாங்கள் டோட்டலாக அஞ்சு பேர். ஒருத்தர் டெல்லியில் இருக்கார், நாலு பேர் இங்கே இருக்கோம். நாலு பேரில் வந்து மூணு பேர் இப்போ கூட ஒரே வீட்டில் தான் இருக்கோம், ஒன்றா தான் இருக்கோம்.
ஒன்றா இருக்கீங்க. அது வந்து தமிழ் கலாச்சாரத்தை பார்த்து ஒன்றா இருக்கீங்களா, இல்லை உங்களுடைய கலாச்சாரமாக தானா?
இல்லை, எங்கள் கலாச்சாரம் அந்த மாதிரி தான். It it ஆமாம், கூட்டு குடும்பம்.
joint family, கூட்டு குடும்பம். சிறப்பு சிறப்பு. தமிழ்நாடு அப்படிதான் மேக்சிமம். இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கூட்டு குடும்பத்துல வெளியே வந்துட்டோம்.
அது வந்து அவங்களுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் இந்த காலத்து பசங்களுக்கு அந்த மாதிரி விருப்பம் ஆகிப்போச்சு. இண்டிபெண்டன்ட், நம்ம தனியாக இருக்கணும்.
இண்டிபெண்ட்
சாதிக்கிறாங்களோ இல்லையோ தெரியாது, ஆனால் அவங்களுக்கு தனியாக இருக்கணும்.
தனியாயிடுறோம். இப்போ வந்து நீங்கள் அந்த காலத்தில் இந்த அரசியல்லாம் அப்படி மேடையெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
மக்கள் பேசுறது கேட்டிருக்கனே தவிர மற்றபடி எனக்கு அரசியலுக்கும் ரொம்ப தூரம்,
தமிழ்நாடு அரசியல்லாம் டச்சே இல்லை,
அரசியலுக்கே ரொம்ப தூரம்.
தூரம். சினிமா, சாப்பாடு, ம்
அவ்வளோதான். சாப்பாடு நம்ம அவ்வளோதான். அது தவிர அரசியலில் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது.
உங்களுக்கு என்ன ஸ்போர்ட்ஸ் பிடிக்கும்?
பேட்மிண்டன் நான் விளையாடி இருந்தேன்.
பேட்மிண்டன். ம் இப்போ சேப்பாக் கிரிக்கெட் கிரவுண்டில் கிரிக்கெட்லாம் பார்த்துருக்கீங்களா?
இப்போது நிறைய வாட்டி நிறைய வாட்டி ஐபிஎல்லும் ஐபிஎல் மேட்சும் பார்த்துருக்கேன்.
நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். ஐபிஎல் மேட்ச் வந்து பார்க்குறீங்க கிரிக்கெட்லாம்.
எல்லாம் பார்ப்போம். ஃபுட் ஹாக்கி போவேன், எக்மோரில் எல்லாம் பார்த்துருக்கேன்.
ஆ ஆ உங்களுக்கு இப்போ கிரிக்கெட் டீமில் இப்போ ஐபிஎல் வந்த பிறகு எந்த டீமை சப்போர்ட் பண்ணுவீங்க? C S K or other
அப்படி the best player, there's no நான் இவனை தான் பிடிச்சிருக்கு அவனை தான் பிடிச்சிருக்குன்னு எனக்கு கிடையாது.
best player? Ah
யார் நல்லா விளாட்றாங்களோ அவங்க பிடிச்சிருக்கு, அவங்கள சப்போர்ட் பண்ணுவாங்க.
அவங்கள சப்போர்ட் பண்ணுவது. இப்போ அந்த மாதிரி தான். இப்போ உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வந்து வாழ்வது தான் நமக்கு வந்து சுலபம். இப்போ நீங்கள் பாருங்கள், டெல்லியில் இருந்தீங்க, தமிழ்நாட்டுக்கு வந்தீங்க, தமிழ் வந்து
விதி.
இல்லை இல்லை இப்போது ஒரு மக்களுக்கு வந்து என்ன கம்பல்ஷன் வந்து வேற. இப்போ இன்னொரு இடத்துக்கு போனால் நீங்கள் இப்போ
ஆனால் ஒரு விஷயம் நான் நல்லா சொல்லுவேன், நான் டெல்லியில் இருந்தேன்னா இருந்திருந்தேனாக்கா எப்படி இருப்பேன்றும் எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே நல்லா இருக்கேன்.
இப்போ நீங்கள நீங்கள் ஆந்திராவுக்கு போயிருந்தால் நீங்கள் தெலுங்கு கற்றுருப்பீங்க, உங்கள் அப்பா கேரளாவுக்கு போய் பிஸ்னஸ் பண்ணால் மலையாளம் கற்றுருப்பீங்க. எங்கே போனாலும் கற்றுக்கலாம். மொழி வந்து பாருங்க, இப்போது நீங்கள் ஒரு ஆர்வத்தின் காரணமாக தமிழ் வந்து அப்போயே பேச கற்றுக்கிட்டு பாட்டு, சினிமா பாட்டு, கச்சேரி, சினிமா கச்சேரிக்கு நீங்கள் ஏன் போகணும்? ஒரு தமிழ் ஆர்வம்.
ஆர்வம் சார் எனக்கு அந்த பாட் அந்த கச்சேரி பார்க்கணும், அது இந்த பாட்டை வந்து அவர் பார்க்க பாடுறதை நான் கேட்கணுன்ட்டு தான் போனேன்.
ஆமாம், இல்லை அந்த ஆர்வம் தான் பாராட்ட வேண்டிய விஷயம். இப்போ எப்படின்னா ஒரு மொழி இப்போ இப்போ நான் கூட போய் ஹிந்தி கற்றுக்கலாம். நாங்கள் பாருங்கள், தமிழ்நாட்டில் தமிழ் பாடல்களுக்கு முன்பு ஹிந்தி பாட்டு, இப்போ ஷோலே பாட்டு தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும், பட்டி தொட்டி எல்லாம் போச்சு.
ஆமாம்,
ஷோலே, குர்பானி. அப்போ அந்த காலத்தில் நாங்கள்லாம் ஸ்கூல் பசங்க, அந்த காலத்தில் இந்தியே தெரியாமல் இந்தி பாட்டுக்கு டான்ஸ் ஆடினாங்க.
நீங்கள் வந்து ஹிந்தி பாட்டு படம் பார்க்கும்போது நான் வந்து கட்டைபொம்மன், veerapandiakattabooman பார்த்துருந்தேன்.
veerapandiakattabooman அதான் சொன்னீங்களே, ஷூ சாக்ஸு க்ளோஸ்லாம் போட்டுன்னு கொசு கடிக்கு பயந்தும் சிவாஜி படத்தை பார்த்துருக்கீங்க.
ஆ ஆ க்ளவுஸ் போட்டு ஆ
எந்தெந்த நடிகர்கள் உங்களுக்கு பிடிக்கும்? சிவாஜி, எம்ஜிஆர் அந்த மாதிரி இதில் வந்து எந்த படம் அதிகமாக பார்ப்பீங்க?
எப்படி மேட்ச் பற்றி நீங்கள் கேட்டீங்களோ அதே மாதிரி இது நல்ல படம் ஓ ஓடுதா, அது பழசு இருந்தாலும் சரி புதுசு இருந்தாலும் சரி புது நடிகர் இருந்தாலும் சரி அதை பற்றி கவலை இல்லை.
நல்ல ஓடுற படத்தை போய் பார்த்துரு, ஓடுற படம்
படம் நல்லா இருக்கா கண்டிப்பாக போய் பார்த்துருவேன்.
நல்லா இருக்கு, அவ்வளோதான். தமிழ்நாட்டில் சென்னையை தவிர நீ அதிக ஊர் போகலன்றீங்க. இப்போ பாண்டிச்சேரி, மகாபலிபுரம், மகாபலிபுரம், காஞ்சிபுரம்.
பாண்டிச்சேரி இப்போ தான் ஒரு நாலஞ்சு வருஷம் நாலஞ்சு வருஷமாக தான் போக ஆரம்பித்தேன்.
ம் ம்
ரெகுலராக போவேன். என் பையன் அங்கே ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறான்.
ஓ
ஸோ அப்பப்போ அவனை பார்க்கறதுக்கு போவோம்.
ஓ இல்லை, அங்கெல்லாம் போகும்போது உங்களுக்கு எப்படி மக்கள்லாம் எப்படி இருக்காங்க? நீங்கள் சென்னை மக்கள் சொன்னீங்க நல்லா இருக்காங்க, மற்ற ஊர் மக்கள்லாம் நீங்கள்
அப்படி கிடையாது சார். நாங்கள் போனாமா ஒரு நாள் இருப்போம், ரெண்டு நாள் இருப்போம், வந்துடுவோம். ஒரு நாள் ரெண்டு நாள் கூட இருக்க முடியாது. ஏன்னா அவனுக்கு அவனுக்கு வேலை இருக்குது.
சென்னை தான், சென்னை சென்னை தான் பிடித்தமான ஊர்.
ஆமாம், நான் சென்னைக்காரன், மெட்ராசி மத்ராசி.
மெட்ராஸ், மதராசி. உண்மையிலே உங்கள் தமிழ் ஆர்வம், உங்களுடைய தமிழ் பாடல், அதெல்லாம் வந்து உண்மையிலேயே பிரமிக்க வைக்கிறது. ஒரு மொழி வந்து நமக்கு வந்து பாகுபாடு இல்லை, அது ஒரு எல்லை கோடு கிடையாது, அது வந்து ஒரு வேறுபாடு இல்லை, எல்லாரோடையும் பழக முடியும். நம்ம கற்றுக்கிட்டா எல்லா மொழியும் கற்றுக்க முடியுன்ற ஒரு ஆர்வத்தோடு உங்களை பேட்டி இடத்துல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.
வாழ்க தமிழ்.